பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதவர். பிறவிப் பெருங்கடல் நீந்துவர்னா நீந்தல்னா கடக்குது, கடந்து போவார். நீந்தார் இறைவனடி சேராதவர். நீந்தார்னா கடக்க மாட்டாங்க. யார் கடக்க மாட்டாங்கன்னா இறைவனடியை சேராதவங்க பிறவி கடலை கடக்க மாட்டாங்க. பிறவி பெருங்கடல் நீந்துவர். யார் நீந்துவர்னா இறைவனடியை சேர்ந்தவங்க பிறவிங்கிற பெருங்கடலை கடந்து போவாங்க. பிறவியை கடலோடு ஒப்பிட்டிருக்காங்க. கடல்ல அலை அடிக்குது, முதல் அலை அடிக்குது, அது அடிக்கிற வேகத்துல அடுத்த அலை எழும்பும், அந்த வேகத்துல அடுத்த அலை எழும்பும். இப்படி கடல் அலை தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். அத போலதான் பிறவியும். முற்பிறவியில நம்ம செய்த பாவ புண்ணியம், பாவம்னா நல்லதும் செய்திருப்போம், நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ பிறருக்கு துன்பமும் செய்திருப்போம். அந்த வினை பயனாலும் இந்த பிறவி எடுத்துருக்கும். இந்த பிறவியில நம்ம செய்தக்கூடிய பாவ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி அடுத்த பிறவி கிடைக்குது. இப்படி கடல் அலை போல பிறவி தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கிறது. கடலை கடப்பதற்கு படகுங்கிறது பயன்படுகிறது. அத போல பிறவி கடலை கடக்கதற்கு இறைவனுடைய அடியை பிறம் பிடிக்கும் போது பிறப்பில்லாத வீடு பேறு அடைய முடிகிறது. இறைவனடியே சேராதார் நீந்தார், நீந்த மாட்டாங்கன்னா. இப்ப மனிதனுக்கு உயிர் குணங்கள் மூணு உண்டு. என்னன்னா காமம், கோபம், மயக்கங்கிறது. கோபம் நமக்குள்ளே இருக்குது, காமமும் நமக்குள்ளே இருக்குது. அந்த கோபத்தை ஒரு ஆள் நமக்கு சீண்டும் போது நமக்குள்ள உள்ள கோபம் வெளிவருந்து நம்ம திட்டுவோம் திட்டுவோமோ அல்லது ரொம்ப கடுமையானதா இருந்தா கை நீட்டி அடுக்கெல்லாம் செய்வோம். அப்போ துன்பம் வந்து சேருது. பிறவி துன்பங்கள்னு மூணு இருக்குது. ஒண்ணு தனக்குத்தானே ஏற்படுத்திக் கொள்ள துன்பம், பின்ன பிற உயிரினங்களால் வரக்கூடிய துன்பம், இன்னொன்னு தெய்வத்தால வரக்கூடிய துன்பம். அப்ப பிறப்பு எடுத்தாலே துன்பம் தான் வந்து சேருது. அப்படி துன்பம் வந்து சேரும் போது பிறவை கடலை கடக்க முடியாம திரும்ப திரும்ப பிறக்கணும். பிறந்து கடலுக்குள்ள பிறவி கடலுக்குள்ள இருந்து வெளியில வர முடியாம தத்தளித்து தள்ளி தத்தளிக்கன்னா துன்பப்பட்டு அவமானப்பட்டு சகிப்புத்தன்மை வருது. ஏன்டா இந்த பிறவி எடுத்தோங்கிறது சகிப்புத்தன்மை வருது. தத்தளித்து தத்து இந்த பிறவி கடலுக்குள்ளே கடந்து அமுங்குவாங்க. ஆனா இறைவனடியை சேர்ந்தவங்க அந்த இறைவனுடைய கருணையால அவனுடைய தன்மையெல்லாம் நமக்கு வருது. இறைவனுடைய தன்மை என்னன்னா, இறைவன் எந்த பொருளுக்கு மேலையும் விருப்பமும் கிடையாது, வெறுப்பும் இல்லாதவன். அவன் ஒழுக்க நெறிய ஐம்புலன்களையும் அடக்கி ஒழுக்க நெறியை பின்பற்றக்கூடிய. அப்ப நமக்கு எண்ணத்தாலும் சொல்லாலும் செயலிலையும் நம்ம அடக்கம் வருது. அடக்கத்தோடு ஒழுக்க நெறியோடு வாழும் போது இறைவனுடைய தன்மையோடு வரும். மனத்தால இறைவனை நினைக்கும், வாயால சொல்லும் போது அந்த இறைவனுடைய குணங்கள் நமக்கு வந்து நமக்கு அந்த நான் எனக்குங்கிற அந்த பற்றெல்லாம் நம்மளை விட்டு போகுது. போகும்போது பிறப்பில்லாத வாழ் பிறப்பில்லாம இறைவனுடைய திரு இறைவனோடு ஒன்னோடு ஒண்ணு பொருந்துவது, பொருந்தி வீடு பேருங்கிறத வீடு பேர் அடைய முடிகிறது.
வீடு பேறு அடையும் போது எப்பவுமே மகிழ்ச்சியாக இருக்கணும். வீடுங்கிறது இறைவனோடு பொருந்துவதுதான் வீடு. அப்ப இறைவனோடு பொருந்தும் போது எந்த துன்பமும் இல்லாமல் எப்பவுமே மகிழ்ச்சியாக இருக்கலாம். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதவர். விளக்கம்: இறைவனை நினைக்காதவர்கள் பிறவி கடலை கடக்க முடியாமல் திரும்ப திரும்ப பிறந்து பிறந்து தத்தளித்து தத்தளித்து பிறவி கடலுக்குள் அழுந்துவர். இறைவன் திருவடியை பிடித்தால் பிறவி கடலை கடந்து இறைவனோடு பொருந்தி பிறப்பில்லா வீடு பேறு அடைவர்.